பாருங்க, ஒரு ரவுண்டு சுற்றி வந்துருச்சுங்க. என் மாவை தான் பாவம் மூச்சு வாங்குது, பக்கு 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 பக்குன்னு. தர்ணிஸ் ஆனால் ஒடியாந்துருவான், பெரிய பையில கொஞ்சம். ஓகே, இருட்டி போயிடுச்சு, வீட்டுக்கு போமா?
இந்த அந்த கோடு போட்ட இடத்துல நின்று வரோம்.
தொப்பை குறைஞ்சிருச்சா? இல்லை, நிஷாவுக்கு வந்து தொப்பையை குறைக்கணும், உடம்பு வெயிட் ஆயிருச்சு, தொப்பையை குறைக்கணும்னா அதனால் கிரவுண்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்கேன். கிட்டத்தட்ட அந்த பிள்ளைய பாருங்கள், தியா தர்ணீஸை. ஒரு இது ஒன்றரை கிலோமீட்டர், ஆயிரத்தி ஐநூறு மீட்ரு. ஆயிரத்தி ஐநூறு மீட்டர்னா ஒன்றரை கிலோமீட்ரு. ஒன்றரை கிலோமீட்ரு தியாவும் நிஷாவும் தர்ணீஸும் மூணு பேரும் ஓடி சுற்றியே வந்துருச்சுங்க. இங்கேயே ஒரு ரவுண்டு ஓடிக்கிட்டே, அது நடக்கவெல்லாம் இல்லை.
ஒரு ரவுண்டு சுற்றி வந்துட்டோம்.
இங்கே பாருங்கள் பிள்ளைய பாருங்கள், பேக் கேமராவில் காமிக்கிறேன்.
இப்படிலாம் ஓடி வந்து நம்ம ப்ராக்டிஸ் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட இது வந்து அப்படியே பாப்பா வந்து
ஆமாம், இப்போ எங்கே இருக்கோம்னா Peravurani boys school ground. Boys ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற கிரவுண்டில்.
ஸ்கூலில், ஆமாம், அங்கே வந்து நம்ம இப்படி ஓட்ட பந்தயத்துலலாம் ஓட அந்த இதுல எல்லாம் கலந்துக்குவாங்க இல்லையா? அப்போ இதில் ஓடி அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தீங்க கொடுத்தோம்னா அந்த ஓட்ட பந்தயத்தில் இவங்க வந்து ஜெயிச்சிடுவாங்க. அதுக்காக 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 சாயந்தரம் எல்லாமே எல்லாருமே வயசானவங்க கொஞ்சம் தா கொஞ்சம் நல்லா இருக்கவங்க அவங்கெல்லாம் வந்து இங்கே வாக்கிங் போகிறாங்க, அப்படியே நடக்கிறாங்க, எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க.
பின்னாடி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பேர் வாக்கிங் போகிறாங்க, ரன்னிங் போகிறாங்கன்னு. வாங்க பார்ப்போம். இடத்துலேருந்து ஆரம்பித்து அப்படியே சுற்றி அங்கே சுற்றி அது ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் போயிட்டு
அந்த அங்கே ஒயிட் கலர் டிஷர்ட் போட்டு வ வராரு பாருங்க. அங்கேருந்து இதில் வந்து இந்த ரோட்டில் இங்கேயே வந்து கரெக்டாக நிறுத்திட்டோம்.
அதெல்லாம் சுற்றி அப்படி. ஆமாம், இங்கே வாலிபால் விளாட்றாங்க, அங்கே வந்து கொக்கோ விளாட்றாங்க. கொக்கோவா?
ஏதோ ஆ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஸ்கூல் பசங்க.
கொக்கோ ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
அங்கே வந்து பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு
அங்கே வந்து யோகாலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இறங்கு பாப்பா நீ, எக்ஸசைஸ் அது யோகாவோ எக்ஸசைஸோ.
அங்கே எக்ஸசைஸும் பண்ணுறாங்க.
இங்கே பாரு, பால் ஒடியாந்துருச்சு, பால் எடுத்து போடு, ஓடு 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 ஓடு, பால் எடுத்து கொண்டே கூட அந்த இவர் அம்மாவை பால் தூக்கி போடுது பால், வாலிபால். நீ கலந்துக்கிறியா நிஷா?
ஆ அடிக்கிறேனா
ஆ, நம்மளும் பால் வாங்கிட்டு வந்தோம்னா ஜாலியாக விளையாடலாம்.
இங்கே விளையாண்டுட்டு எடுத்துருப்பாங்க. ஆனால் யார் அவ்வளோ தூரத்துல இருந்து வரணுமே. இப்போ நம்ம இப்போ ஒரு ஒரு வேலையை வந்தோம்னால அந்த வேலை ஆகணும்.
டெய்லி வரணும். நாலு கிலோமீட்டருங்க. நாலு இல்லை ஆறு கிலோமீட்டர் வருமா? அஞ்சு கிலோமீட்டர் வரும்.
ஆறு
ஆறு கிலோமீட்ரு டெய்லி வர முடியாது. அதனால் தர்ணிமா எப்படிமா இருந்துச்சு போயிட்டு ஓடியாந்தது?
இங்கே தாண்டா கை வச்சிருவேன்.
இன்னொரு ரவுண்டு போயிட்டு வர்றியா? இன்னொரு ரவுண்டு ஒன்று தாண்டா கேட்குறேன், அதில் சேரணுமா?
நான் போயிட்டு வரேன் நான் போயிட்டு வர போகிறேன். நான் போயிட்டு வரேன்.
போயிட்டு வர்றீங்களா?
ஓகேவா?
சரி, ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு நடந்து ஓடியாங்க. நிஷா நிஷா புள்ளைய வந்து விட்டுட்டெல்லாம் ஓடக்கூடாது, அவளையும் கையில் பிடிச்சிக்கிட்டு ஓடணும்.
பின்னாடி வந்துக்கிட்டு தானே இருக்கா.
பின்னாடி வர்றா முன்னாடி வர்றா, கீழே விழுந்துட்டானா வெளுத்து விட்டுருவேன், வெளுத்து.
வாத்தியா இங்க வா.
ஆய் தியா நிஷா திடு திருடுலாம் ஓடக்கூடாது, தியா ஓட தான் நீ ஓடணும், தியாவுக்கு பின்னாடி தான் ஓடணும். ஆ மறு ஒன்றரை கிலோமீட்டர் போயிட்டு வர்ற வரைக்கும் நிற்கணும். பாருங்க ஓட்டத்தை ஓட்டத்தை பாருங்க, ஒக்கா மாக்கா பிச்சுக்கிட்டு போகிறான் என் மாவை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எங்கெல்லாம் ரெண்டு ரவுண்டு மூணு ரவுண்டு ஓடவும். இது பாருங்க பசங்கள்லாம் எல்லாம் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஓட்டப்பந்தயத்துக்கு. ரெண்டு ரவுண்டு மூணு ரவுண்டு ஓடிட்டு முடியாரவும் வீட்டுக்கு கூப்பிட்டு போக வேண்டியதான். ஓகே, கண்டிப்பாக நீங்களும் வந்தீங்கன்னா வாங்க, உங்களை எல்லாம் கூட்டிகிட்டு வர்றோம் அந்த இடத்துக்கெல்லாம். Okay, bye.